ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி திடீர்னு நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஞாபகம் வந்தது. நான் குடிச்சிட்டு இருக்க காலத்தில் ஒரு க ரொம்ப குடி கடைசி கட்டம், அந்த குடியை நிப்பாட்டுக்கு முடியலை என்னால். அப்போது என்னடா வழின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப சபரிமலைக்கு மாலை போடுவாங்க நிறைய பேர். அப்போ அதில் ஒரு ஆள் பார்த்துட்டு சபரிமலைக்கு மாலை போடு, நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போகும்போது உனக்கு குடி தன்னால் போகும் அப்படின்னு. நான் ஃபுல் தண்ணி தண்ணியில் இருக்கும்போது சொன்னார். அப்போது நானும் அதை மைண்ட் பண்ணலை, வீட்லேயும் சொல்லலை ஒன்றும் சொல்லலை அப்படின்னு. மறுநாள் அந்த ஆள் என்ன பண்ணான்னா, ஒரு சாயங்காலம் இருட்ட டைமு என்னை கூட்டிகிட்டு போய், நானும் கொஞ்சம் தண்ணி தான், ஒரு குளத்துல கொண்டு போய் என்னை முக்கி குளிப்பாட்டி அதே துணியில் ஒரு காவி துணியை கட்டி ஒரு டவலை கட்டி பக்கத்தில் ஒரு ஹிந்து கோயில், அதில் ரெண்டு பேரும் மாலை போட்டிருந்தாவ. அவங்கள்ட்ட எனக்கும் ஒரு மாலையை வாங்கி அது மாலையை போட்டுட்டார். மாலையை போட்டோன்னே எனக்குள்ள என்ன ஒரு பயம், மாலை போட்டாச்சே அப்படின்னு குடிக்க முடியாதோ அப்படி இப்படின்னு ஒரு பயம். நான் உடனே அந்த திருநூறெல்லாம் வச்சு விடியகாலம் குளிச்சுட்டு சாமி கும்பிடணும், ஐயப்பனை வேண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாவ. நானும் காலையில் அவர் வந்து பைக்கில் கூட்டிகிட்டு போயிடுவார், குளத்துல போய் குளிச்சுட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு வீட்டில் போனோடனே எங்கள் அம்மா அப்பா எல்லாம் அப்படியே பார்த்தாரு, மாலையாக போட்டிருக்க அப்படின்னு. ஆமாம், குடிக்காமல் இருக்கு ஒரு ஆள் இப்படி பண்ணி விட்டுட்டாருன்னு. ஒன்றா மறுநாள்லேருந்து எங்கள் அப்பா அம்மா வீட்டில் மீன் வாங்க மாட்டாங்க. கன்னி சாமி இல்லை, அவங்களும் முன்னாடி ஹிந்துவாக இருந்தவங்க, அதனால் அவங்களுக்கு தெரியும். எனக்கு தனி பிளைட்டு, சரி அப்படியா என் பிள்ளை திருந்திரட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் தனி பிளைட்டு எல்லாம் தீட்டுப்படாத அளவுக்கு ஒன்றுமே மீன் ஒன்றும் வாங்க மாட்டாங்க, நல்ல இதாக இருந்தார். நானும் ஒரு மூணு நாலு நாள் காலையில் எழும்பி சாமி கும்பிட்டு எடுத்து பக்தியோட எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் இதாக இருந்தேன், குடிக்கலை அப்படி. இப்போ திடீர்னு ஒரு ஆள் ரொம்ப மாலையை போட்டுட்டு பிராண்டி கடை உள்ளண்டு வெளியே வந்தார். அதை பார்த்தேன் அப்படின்னு. நல்லா மாலை போட்டுட்டு ஒன்று அது ஒன்றும் இல்லை, மாலை சிறுவத்தை திருப்பி போட்டுட்டு ஐயப்பர் பார்க்க மாட்டார், அதனால் லைட்டாக போட்டேன். நானும் உடனே ஓ அப்படியும் ஒரு இது இருக்கான்னு சொல்லிட்டு நானும் என்ன திரும்பி போட்டுக்கிட்டு லைட்டாக போட்டேன். நமக்கு தான் தொட்டால் விடாத பிராண்டி, நமக்கு நோயாச்சே பிராண்டி தொட்டால் விடாதுன்னு சொல்லிட்டு நானும் உடனே அதே போல் குடிச்சிட்டு அப்படின்னு அது அளவு மீறி என்ன ஆச்சுன்னு சொன்னால் நைட்டு நல்லா போதையில் வீட்டில் போய் படுத்துட்டேன். அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் சொன்னால் நிறைய இது பற்றி தப்பு எல்லாம் பண்ணிடாத எந்த இதுன்போ அப்புறம் ஐயப்பர் சும்மா இருக்க மாட்டார், ஏதாவது ஒன்று நடக்கும் சம்பவம், நீங்கள் விளையாட்டு புத்தி போல் எடுக்கக்கூடாதுன்னு. நானும் இதை மைண்டில் ஏற்றாமல் நல்லா போதையில் நல்லா சிக்காக்கில் போய் படுத்தாச்சு. அங்கே போய் என்னத்தை செஞ்சோன்னு தெரியாது, பிளாக் அவுட்டு. காலையில் எழும்பி மாலை எல்லாம் அத்து துண்டு துண்டாக அங்கங்கேயா கிடக்குது. நான் அப்படி பார்த்தேன், என்னடா சிக்கு தலைவலி ஒரு வாக்கில் ஒரு நாள் முன்ன ஆ மாலை தானே போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டேன்.
நண்பர்களே, அதே இது மறு வாரம் அதே நாள் அந்த கடைக்காரன் என்ன மாலை போட்டாலும் சொன்ன, உனக்கு ஏதோ ஒரு இது நடக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் வீட்லேயும் அறுப்பு, ஏம்பில் இந்த பாவத்தை எல்லாம் சம்பாதிக்க அப்படின்னு, இதெல்லாம் பெரிய பாவம், மாலையை போட்டுட்டு மலைக்கு மாலை போட்டுட்டு இதெல்லாம் அப்படின்னு. நான் ஒன்று அதே போல் அதே நாள் மறு வாரம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், நான் எங்கள் வீட்டில் ரவுடி பையனுகளையும் கூட்டிகிட்டு போய் சொத்து பங்கை வைக்க வைக்க ஆய்வுன்னு எங்கள் அப்பாட்ட யாரையும் கலைஞ்சிட்டேன் சிக்குவாக்கில். அது எப்போ மாலை போட்ட அந்த டைம், மாலை போட்ட அதே சாயங்காலம் டைமு கிடந்து கலைஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னு சொன்னால், அங்கே உள்ள எல்லாம் கலைஞ்சி எங்கள் அப்பா யாரு எல்லாம் போனாடி எல்லாம் வந்து அடின்னு சொன்னால், எங்கள் அப்பா சொன்னா, அவனை கொல்லுங்க, விடு விடாதுங்க, வார போல இவன் இருக்கிறதும் ஒன்று தான் சாவுவதும் ஒன்று தான் சொல்லிட்டு கம்பு கம்பெல்லாம் எடுத்து அடித்து என் தலை ரெண்டாக்கி பொளந்து பதினாறு தையலுக்கிட்ட உண்டு, ரெண்டு கை ஒடிஞ்சி ரெண்டு கால் சிரட்டை எல்லாம் விலவி ரெண்டு கண்ணு மட்டும்தான் தெரியும், ஃபுல்லாக மாவு கட்டு. அவ்வளோ கண்ணு. ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசான பெரியவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கஷ்டம் அன்னைக்கு ஃபுல்லாக நைட்டால் அனுபவிச்சேன். வலி தாங்க முடியாது. டாக்டரே சொன்ன ஒரு எள்ளு வலை நூல் அளவில் தப்புனா இல்லைன்னா ஆள் அவுட் ஆகிருக்கான் அப்படின்னு. ஒரு நாலு மாதம் நான் படாத பாடுபட்டேன் பட்டவங்க. அதுலேருந்து தான் சரி, எந்த தெய்வத்தையும் நான் குறை சொல்ல மாட்டேன். எல்லா தெய்வத்தையும் இப்போ நான் கும்பிடுவேன். ஏன்னா சக்தி இருக்குது அது. அதனால் தயவு செய்து யாரும் மாலையை போட்டுக்கிட்டு தண்ணி அடிக்கவோ விளையாடவோ செய்யாதுங்க. அது உண்மையிலே தெய்வம் இருக்குது, அதை நம்புங்க. இதை உங்கள்கிட்ட பகிரணும்னு தோணுச்சு நேற்று. ஏன்னா திடீர்னு அந்த ஞாபகம் வந்து நைட்டு ஏதோ ஒரு இதில் இப்படி பகிரணும்னு தோணுச்சு. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. என்ன ஓகே, பாய்.